அனைவருக்கும் வணக்கம். E P S Solar Tech மற்றும் ஒரு ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் போளூர் தாலுக்கா சதுப்பேரி கிராமம் அங்கே போட்டிருக்கோம். கிணறு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு அடி ஆழம், மூணு இன்ச்சு டெலிவரி, ரெண்டரை பரப்பு போட்டு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓய்
மோட்ரு வந்து தொள்ளாயிரம் வாட்ஸ் மோட்ரு, மூணு ஹெச்பி மோட்டருக்கு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸ். மூணு பேனல் ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பேனலில் மூணு பேனல் பேனசோனிக் கம்பெனி போட்டிருக்கோம். நல்ல பர்ஃபார்மன்ஸு. வெயில் நல்லா எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். வெயில் நல்லா இருக்குது. இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறோம். எத்தனை ஆம்ஸ் எத்தனை வோல்ட் வருதுன்றது பாருங்கள். இன்னும் பன்னெண்டு ஆம்ஸ் எடுக்குது. நல்லா பதினொன்று பன்னெண்டரை போல் டைம். இப்போது வாட்ஸ் வந்து இவ்வளோ வருது. ஆர்பிஎம் ஓடிட்டுருக்கு. வோல்ட் வந்து நூற்றி பதினாறு நூற்றி ப அந்த வோல்ட்டுக்கிட்ட வருது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்றதை பாருங்கள். ரெண்டரை இன்ச்சு டெலிவரி நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட தேவை என்னவோ, எத்தனை ஏக்கர் நிலம் பாய்ச்சல் இருக்குது, எத்தனை அடி கிணறு, அதுலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி நமக்கு வேணும், இது முதலாண்டது எல்லாத்தையும் விசாரித்து அனலைஸ் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மோட்ரு போடணுன்றது முறை நாங்கள் சஜஷன் கொடுப்போம்.
பன்னெண்டு முப்பது.
ஏன்னா எடுத்தோடனே எல்லாத்தையும் போட்டுற முடியாது. போட்டாக்கா அந்தளவுக்கு நமக்கு பயன் இல்லாமல் போயிடும். சரிங்களா? அதனால் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதே போல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மோட்ரு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம்.
ஆ ஃபோன் பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டு ஃபோன் பண்ணுவோம்.
பார்த்திங்கன்னா கிணறு இவர் வந்து இன்ஜின் வச்சு இறச்சிட்டு இருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு. இதை போட்டதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள விஷயமா இருக்குது. ஏன்னா இவர் வந்து வெளியில் இருக்கார்.
அங்கே லாங்கெல்லாம் போட்டோம்னா வேஸ்ட் ஆகும்.
வீட்டில் இங்கே யாரும் இன்ஜின் கிளப்புறதுக்கு அவங்களால முடியாது. இது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள விஷயமா இருக்குது அவங்களுக்கு. ஒரே ஒரு சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் அவ்வளோதான் போதும். பாருங்கள் தண்ணி அளவு எந்த அளவுக்கு வருது. இது தண்ணி பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி. அவர் என்கிட்ட சொன்னது, கண்டிப்பாக இது எல்லாருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தணும்னு விரும்புகிறேன், எல்லாருக்கும் இதை வந்து போடட்டும். ஏன்னா நான் ஒரு இது வந்து சோலார்ன்றது ஒரு நல்ல முயற்சி, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றது அவருடைய கருத்தாக என்கிட்ட சொன்னார். இன்னொன்று இதில் வந்து ஆட்டோமேஷன் பண்ணுறத வீட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி அவர் என்கிட்ட கேட்டிருந்தார். பட் தற்போது அந்த டிவைஸ் வந்து ஸ்டாக் அவைலபிள் இல்லை, ஃபியூச்சரில் வரும். அது வந்ததுக்கப்புறம் அதை நாங்கள் போட்டு காமிச்சு உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அவருமே ஒன்று சஜஷன் கொடுத்துருந்தாரு, ஆட்டோமேஷன் டிவைஸு அவர் கொண்டு வந்தாலும் ஓகே, நாங்கள் கொண்டு வந்தாலும் அந்த வீடியோ உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக போட்டு காமிக்கிறோம், வீட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி.
இன்னும் கொஞ்சம் அப்படியே தூக்கி போடு.
பாருங்கள் தண்ணி அந்தளவுக்கு நல்லா வருது பாருங்கள். ரெண்டரை பரப்பில் எடுத்து கொடுத்துருக்கோம். Thank you.